ஆண்டவரின் விண்ணேற்பும் அன்னையின் வணக்க மாதமும். அன்புக்குரியவர்களே, மே மாதத்திலே இரண்டு மகிழ்வான மகிழ்ச்சியை நாம் காணுகின்றோம். ஒன்று நம் ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்பு, மற்றொன்று நம் அன்னையின் வணக்க மாதம். நம் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து பல சோதனைகளை கடந்து சாதனை பல புரிந்து விண்ணேற்பு செல்வதை மகிழ்வுடன் கண்டு மகிழ்கின்றோம். அவரது உயிர்ப்பால் நாம் மீட்பு பெற்றோம். அவர் வெற்றி வேந்தனாக விண்ணகம் செல்வதை கண்டு நாம் மிகவும் பெருமை கொள்கிறோம். அவரை போற்றுவோம், புகழுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். அன்புக்குரியவர்களே, மே மாதம் என்றாலே அது அன்னையின் வணக்க மாதம் என்பது நம் அனைவருக்கும் நன்கு தெரியும். மாதத்திலே சிறந்த மாதம் நம் அன்னையின் வணக்க மாதமான மே மாதமே. மே மாதத்திலே ஆலயங்களிலே அன்னையின் புதுமைகள் வாசிக்கப்படும். அன்னையின் புகழ் மாலை பாடப்படும். மக்கள் உள்ளங்களிலே மகிழ்ச்சியே தென்படும். மே மாதத்திலே ஆலயங்களுக்கு மக்கள் தவறாமல் வருவார்கள். அன்னையின் சொரூபங்களை பூக்களால் அலங்கரிப்பார்கள். வேண்டிய தேவைகளை அன்னையிடம் கேட்பார்கள். நம் தேவ அன்னையோ நம் தேவைகள் நிறைவேற நம் ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்துரை செய்வார்கள். நம் அனைவருக்காகவும் நம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வார்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் அன்னையிடம் வேண்டுவோம். அன்னையோ நமக்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வார்கள். இப்படி அன்புள்ளம் கொண்ட அன்னையை நமக்கு அன்னையாக தந்த நம் ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் நன்றி சொல்வோம். வணக்கமாத தாயை என்று வாழ்த்துவோம், வணங்குவோம். அவர் புகழை பாரெங்கும் பரப்புவோம், பாடி மகிழ்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. நன்றியுடன் ஸ்டீபன் ரோச்.